வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு ஜூஸ். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சமையல் பண்ணுறதுன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஜூஸ். அதாவது உடல் நலத்துக்கு மிகவும் ஒரு ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு ஜூஸ் இது வாழைத்தண்டு ஜூஸ். வாழைத்தண்டு நம்ம சமையல் எல்லோரும் பொரியல் கூட்டு எல்லாம் பண்ணுவோம். இது வந்து அடுப்பில் வச்சு எதுவும் சமைக்காமல் அப்படியே நறுக்கி ஜூஸ் எடுக்க போகிறோம். இந்த வாழைத்தண்டில் வந்து நான் இவ்வளவும் சமைக்க போகிறதில்ல, ஒரு சிறிய துண்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், வாழைத்தண்டில் மேலே இருக்கிற பகுதிகளை நறுக்கிட்டு கொஞ்சம் நார் வந்தது க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக ஒரு அரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவாக சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, லெமன் ஜூஸ்க்காக எலுமிச்சம்பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த வாழைத்தண்டு, சீரகம், இஞ்சி இது மூணையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி அதோட உப்பும் சேர்த்துட்டு எடுத்து ஜூஸாக பிழிஞ்சிட்டு வந்துடுறேன். வாழைத்தண்டை மிக்சியில் போட்டுடலாம். இஞ்சி இந்த சீரகத்தையும் போட்டுடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு வடிகட்டலாம். வாழைத்தண்டு நறுக்கின வாழைத்தண்டு துண்டுகள், சீரகம், இஞ்சி, உப்பு எல்லாம் ஒன்றா அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ வேணுங்கிற அளவு திரும்ப தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை நல்லா அப்படியே நம்ம எடுத்தோன்னா ஒரு நமக்கு தேவையான அளவு ஒரு ஜஸ்ட் ஒரு two hundred M L two fifty M L வந்தால் போதும். இந்த ஜூஸ் பண்ணுறப்போ செஞ்சு ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேணாம், அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சே குடிக்கலாம். கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இன்ஃபெக்ஷன், அதாவது யூரின் சரியாக போகலை அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு அருமருந்துன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டோன்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கு இந்த ஜூஸ் நல்லாவே ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது இது. நல்லா பிழிஞ்சு அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஒரு மூடி லெமன் பிழிஞ்சிக்கலாம். இந்த லெமன், உப்பு, சீரகம் எல்லாமே வந்து இதோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும், அதை குடிக்க முடியுங்கிறதுனால தான். ஏன்னா பிளெயின் ஜூஸ் வந்து நம்மளால் குடிக்க முடியாது. துவர்ப்பு ச இது நிறையா இருக்கிறதுனால அப்படியே நமக்கு த்ரோட்டில் தொண்டையை பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அது சேர்க்குறோம். இஞ்சி லெமன் நல்லது தான் உடம்புக்கு. லைட்டாக உப்பு சேர்க்குறது தான் அதுக்காகத்தான், அந்த டேஸ்ட்டுக்காக தான். உப்பு வேண்டான்னா உப்பு சேர்க்க வேணாம்.
நல்ல ஆரோக்கியமான ஒரு ஜூஸ் தயாராகிடுச்சு. இது வந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜூஸ் எடுத்து நீங்கள் காலையில் எதுவும் வேறு எதுவும் சாப்பிடாம வெறும் வயிற்றில் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்ல பலனை கு கொடுக்கும். நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க மெடிசன்ஸோடு இந்த ஒரு உணவு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். செய்து பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே எடுத்துடலாம், செஞ்சிடலாம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.